அம்மிக்கல் முன்பெல்லாம் எல்லா இந்திய வீடுகளிலும் இதை பார்க்கலாம். கீழே உள்ள கல் தட்டையாக இருக்கும். அதன் மேல் ஒரு உருளை வடிவத்தில் உள்ள கல்லை கொண்டு மசாலா பொருள்களை அரைப்பார்கள்.
ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் நாங்களுக்கு எங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அதனால் நாங்கள் யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை. அது ஒரு லட்சுமி மாதிரி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்ன நம்ம இதாக இருந்தாலும் அதை மட்டும் தூக்கி போடக்கூடாது. அதனால் எத்தனை வீடு மாறினாலும் எனக்கு அந்த அம்மிக்கல் என் வீட்டில் தான் இருக்கணும். எனக்கு பிறகு அப்புறம் யாராவது எடுக்கணும்னு சொன்னால் நான் என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு இதை தூக்கி போட்டுறாதீங்க, யாவும் சின்னமாக வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா எனக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி உங்கள் இதுவெல்லாம் வந்து பாரம்பரியமாக நம்ம பாவிச்ச பொருள் இது. வீட்டில் நம்ம அரைச்சி பா பாதுகாப்பாக நம்ம எல்லாமே வறுத்து எல்லாமே நம்ம செய்கிற மாதிரி கடையில் உள்ளவங்க செய்ய முடியாது. ஏதோ தானே வந்து செய்கிறாங்க. அதை நம்ம வாங்கி முடியாதவங்க, அவசரத்தை வேலைக்கு போகிறவங்க அதை வந்து செய்யலாம். வீட்டில் நம்ம மாதிரி பழகி போயிடுச்சு. நாங்கள் அந்த மாதிரி செஞ்சு சொந்தமாக செஞ்சு நாங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு துவையலாக இருந்தாலும் நாங்கள் அம்மியில் அரைச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறது.
மிளகு, மிளகாய், சீரகம், மல்லி, மஞ்சள் இப்படி பல வகையான மசாலா பொருள்களை சுத்தம் செய்வது, வெயிலில் காய வைத்து அதன்பின் ஆலையில் கொடுத்து அரைப்பது. அம்மா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி இப்படி செய்ததை சிலர் பார்த்திருக்கலாம். நாட்டின் பல பகுதிகளில் ஆலைகள் இருந்த காலம் அது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆலைகள் குறையத் தொடங்கின.
இப்போல்லாம் நவீனமாக வந்துருச்சு, மிஷினில் கொண்டு போகிறாங்க. மிஷினுக்கு இப்போ வேலை இல்லையே, எங்கே போய் அரைக்கிறது? தேக்கால ஒரு மிஷின் இருந்தது, எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ இல்லாமல் இருக்குது மிஷினு. இருக்குன்றாங்க, எங்கேயோ டேபானில் இருக்குன்றாங்க. நான் அங்கெல்லாம் போகிறது இல்லைப்பா. என்னால் முடிஞ்ச அளவு நான் நல்லா செஞ்சுக்கிறது.